தமிழுக்கும் தமிழனுக்கும் வணக்கம். திருப்பதியில் இருக்கும் அந்த தெய்வம் திருமாலா, முருகனா, சிவனா, சக்தியா என்கின்ற பல்வேறு கேள்விகளுக்கான விடையை முந்தைய பதிவில் பார்த்தோம். இந்த பதிவில் திருப்பதி பெருமாளுக்கு உகந்ததாக சொல்லப்படும் புரட்டாசியில், அந்த தெய்வமே பிறந்ததாக சொல்லப்படும் இந்த புரட்டாசியில் ஏன் நல்ல காரியங்கள் செய்வதில்லை, சுப நிகழ்ச்சிகள் எதுவுமே நடத்தப்படுவதில்லை? ஆடி மாதம் அன்று அம்மனை வழிபடுகிறோம், தெய்வ மாதம் என்று சொல்கிறோம், அப்பொழுதும் சுப நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவதில்லை. மார்கழி மாதத்திலும் பல்வேறு பாசுரங்களை பாடுகிறோம், ஆனால் அப்பொழுதும் சுப நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவதில்லை. அந்த வரிசையில் புரட்டாசி மாதத்திலும் ஏன் சுப நிகழ்ச்சிகள் நடத்தப்படுவதில்லை என்கின்ற அந்த மிகப்பெரிய கேள்விக்கு பின்னால் இருக்கும் உண்மையான காரணத்தை இந்த பதிவில் நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். ஆகவே கடைசி வரை இந்த பதிவை பாருங்கள். புரட்டாசிக்கு பின்னால் இருக்கும் அறிவியல் காரணத்தை தெரிந்து கொள்வதற்கு முன்பால் திருப்பதி கோவிலை கட்டியது யார், தமிழ் மன்னர்களுடைய பங்களிப்பு என்ன என்பதை நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டும். கோவிலுடைய ஆரம்பகால கட்டுமானம் குறித்த தெளிவான வரலாற்று தரவுகள் குறைவாக இருந்தாலும் தொண்டை மண்டலத்தை ஆண்ட தொண்டைமான் இளந்திரையன் என்பவனால் இந்த கோவில் முதலில் கட்டப்பட்டது என்கின்ற ஒரு மரபு வழி செய்தி இருக்கிறது. திருமலை, Tirupati, திருத்தணி, வள்ளிமலை, திருக்காளத்தி, காஞ்சிபுரம், வேலூர், சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், சித்தூர், திருவண்ணாமலை, திருக்கோவிலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், விருதாச்சலம் மற்றும் கல்வராயன்மலை ஆகிய இந்த இருபது பகுதிகளும் தொண்டை மண்டலத்தில் வாழ்ந்த சங்ககால தமிழ் மன்னன் தொண்டைமான் இளந்திரையன் கட்டுப்பாட்டில் இருந்தது. எனவே இவருடைய காலத்தில் இந்த திருப்பதி கோவில் கட்டப்பட்டிருக்கலாம் என்கின்ற கூற்று இருக்கிறது. இருந்தாலும் உறுதியான கல்வெட்டு சான்றுகள் பல்லவர் காலத்தில் தான் கிடைத்திருக்கிறது. திருப்பதியில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டுகளில் மிக பழமையானது கிபி எட்நூத்தி முப்பதாம் ஆண்டை சேர்ந்த பல்லவ மன்னன் விஜயதந்தி வர்மனுடையது. இது ஒன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலேயே இந்த கோவில் ஒரு முக்கிய வழிபாட்டு தலமாக விளங்கியதை உறுதி செய்கிறது. பல்லவர்களுடைய பங்களிப்பில் மற்றும் ஒரு மைல்கல் பல்லவ இளவரசியான சாமவை என்பவருடைய திருப்பணி. இவர் ஒன்பதாம் நூற்றாண்டில் பெருமாளுக்கு பல நிபந்தங்களை அளித்து வெள்ளியாலான மணவாள பெருமாள் என்ற உற்சவ மூர்த்தியை செய்வித்து அதற்கான வழிபாடுகளுக்கும் திருவிழாக்களுக்கும் ஏற்பாடு செய்துள்ளார். அது மட்டுமல்ல, முக்கியமாக இவர் நன்கொடையாக வழங்கப்பட்ட நிலங்களிலிருந்து வரும் வருவாய் கோவிலுடைய முக்கிய விழாக்களை கொண்டாடுவதற்காக பயன்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அது கல்வெட்டிலும் குறிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறான தகவல்கள் கோவிலில் உள்ள அவருடைய தமிழ் கல்வெட்டுகளில் தெளிவாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பல்லவர்களுக்கு பிறகு சோழர்களும் பாண்டியர்களும் கோவிலுடைய வளர்ச்சிக்கு மகத்தான பங்களிப்பை செய்திருக்கிறார்கள். குறிப்பாக பிற்கால சோழர்கள் மற்றும் பாண்டியர்கள் காலத்தில் கோவில் பல புதிய கட்டமைப்புகளையும் கொடைகளையும் பெற்றது. பாண்டிய மன்னனான ஜடாவர்மன் சுந்தரபாண்டியனுடைய பங்களிப்பு மிகவும் குறிப்பிடத்தக்கது. கிபி ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் இவன் கோவிலுடைய கருவறைக்கு மேலிருக்கும் விமானத்திற்கு தங்க தகடுகளை வேய்ந்து அதன் மேல் தங்க கலசங்களையும் நிறுவியுள்ளான். இவருடைய கொடைகள் குறித்த விவரங்கள் அனைத்தும் கோவிலுடைய தங்க கதவுகளை ஒட்டியுள்ள அந்த சுவரில் பொறிக்கப்பட்டிருக்கிறது. சோழ மன்னர்களும் கோவில்களுக்கு பல நிலங்களையும் ஆபரணங்களையும் வழிபாட்டிற்கான நிபந்தங்களையும் அளித்துள்ளார்கள். அதே போல் ராஜேந்திர சோழனுடைய அந்த பங்களிப்பு மிக மிக முக்கியமானது. இது சோழர்களுடைய அந்த நிர்வாக திறமையை காட்டுகிறது. ராஜேந்திர சோழனுடைய ஏழாவது ஆட்சி ஆண்டில் ஒரு கல்வெட்டு இங்கு பொறிக்கப்பட்டிருக்கிறது. முதல் பிரகாரத்தின் வடக்கு சுவரில் அமைந்திருக்கிறது. இது கோவிலுடைய சேவைகள் குறித்த ஒரு அரச விசாரணையை பதிவு செய்திருக்கிறது. அதாவது கோவிலுடைய நிதி மற்றும் நெய் போன்ற பிரசாதங்களை கையாளுவதை ஒழுங்குபடுத்துவதற்காக உதயன் என்ற அதிகாரி அனுப்பப்பட்டதாக இதில் குறிப்பிருக்கிறது. இது புனித பிரசாதம் தயாரிப்பதற்காகவும் விளக்கு நிரந்தரமாக எரிவதற்கு நெய்யை எப்படி கையாள வேண்டும் என்கின்ற நடைமுறையை கட்டாயப்படுத்துவதற்காகவும் உருவாக்கப்பட்ட கல்வெட்டு. இது வெறும் வெறும் நன்கொடை மட்டும் வழங்கினால் பத்தாது, அதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்க வேண்டும், அதை ஒரு நிர்வாக ரீதியாக பார்க்க வேண்டும், ஒரு ஒழுங்கை உருவாக்க வேண்டும். அதுதான் சோழ அரசின் அடையாளம். அந்த அடையாளம் இன்று வரை திருப்பதியில் பின்பற்றப்பட்டு வருகிறது. சோழ பாண்டியர்களுக்கு பிறகு தென்னிந்தியாவை ஆண்ட விஜயநகர பேரரசு காலத்தில் திருப்பதி அதனுடைய உச்சகட்ட வளர்ச்சியை அடைந்தது. குறிப்பாக சாளுவ நரசிம்மராயர் கிபி ஆயிரத்தி நானூத்தி எழுபதில் சம்பங்கி மண்டபம் உள்ளிட்ட பல கட்டிடங்களை கட்டினார். பேரரசர்களில் தலை சிறந்தவரான கிருஷ்ணதேவராயர் திருவேங்கடமுடையான் மீது அதிக பக்தி கொண்டிருந்தார். அவர் பலமுறை கோவிலுக்கு வருகை தந்து தங்கம், நவரத்தினம் மற்றும் பல கிராமங்களை நிபந்தமாக தந்திருக்கிறார். இன்று நாம் காணும் பல மண்டபங்களும் கோபுரங்களும் விஜயநகர பேரரசின் காலத்தில் கட்டப்பட்டதுதான். இவர் தன்னுடைய ஆட்சி காலத்தில் ஏழு முறை திருவேங்கடத்திற்கு பயணம் செய்திருக்கிறார். ஒவ்வொரு முறையும் அவர் வழங்கிய கொடைகள் அளப்பரியது. அவர் தன்னுடைய வெற்றி பயணங்களுக்கு பிறகு நன்றி செலுத்தும் விதமாக திருவேங்கடத்தில் இருக்கும் திருமாலுக்கு வந்து கொடைகள் வழங்குவதை வழக்கமாக வைத்திருந்தார். அவருடைய கொடைகள் குறித்த கல்வெட்டுகள் தமிழ், தெலுங்கு மற்றும் கன்னடம் ஆகிய மூன்று மொழிகளிலும் பதிவு செய்யப்பட்டது. இது அவருடைய பேரரசின் கீழ் வாழ்ந்த மூன்று முக்கிய மொழி பேசும் மக்களும் தனது பக்தியையும் கொடைகளையும் அவரவர் தாய்மொழியில் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ராஜதந்திரத்தையும் பரந்த மனப்பான்மையும் காட்டுகிறது. அதே சமயத்தில் ஒரு விஷயத்தை மறுக்க முடியாது. திருப்பதியில் கண்டெடுக்கப்பட்ட ஆயிரத்தி நூத்தி எண்பது கல்வெட்டுகளில் ஏறத்தாழ ஆயிரத்தி நூத்தி முப்பது கல்வெட்டுகள் தமிழில்தான் இருக்கிறது. இன்றும் நீங்கள் திருப்பதியில் சென்று கோபுரங்களுக்கு கீழே இருக்கும் கல்வெட்டை பார்த்தால் அது தமிழில்தான் இருக்கும். தெலுங்கு மற்றும் கன்னட மொழிகளில் உள்ள கல்வெட்டுகளுடைய எண்ணிக்கை ஐம்பதை ஒட்டியே இருக்கிறது. இந்த புள்ளி விவரம் ஒரு ஆழமான வரலாற்று உண்மையை பறைசாற்றுகிறது. பல்லவர் காலம் தொடங்கி சோழர், பாண்டியர் கடந்து தெலுங்கு மற்றும் கன்னட மொழி பேசும் விஜயநகர பேரரசுடைய ஆட்சி காலத்தில் வரை இக்கோவிலுடைய நிர்வாக மொழியாகவும் கொடைகளை பதிவு செய்யும் அதிகாரபூர்வ மொழியாகவும் தமிழே இருந்திருக்கிறது. ஆட்சியாளர்கள் மாறினாலும் கோவிலுடைய பண்பாட்டு மையம், அதன் நிர்வாக வேர்கள் தமிழ் மரபிலேயே ஆழமாக இருந்திருக்கிறது. இது திருவேங்கடம் தமிழ் நிலத்தின் ஒரு பிரிக்க முடியாத அங்கம் என்பதற்கான மிக வலிமையான கல்வெட்டு சான்று. அவ்வளவு ஏன், திருவேங்கடம் என்ற பெயரை நாம் பார்க்க வேண்டும். வேம் கூட்டல் கட, வேம் கட, பாவங்களை சுட்டெரிக்கும் இடம் என்று பொருள். வேய் கூட்டல் கடம், வேங்கடம், இது மூங்கில் காடுகள் நிறைந்த இடம் என்று பொருள். இந்த வேங்கடம் என்பதுதான் வேங்கடம் என்று மருவி இருக்க வேண்டும். இன்று திருப்பதி என்று சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கலாம். திருக்கூட்டல் பதி என்பது மேன்மை மிகுந்த தலைவர் உறையும் இடம் என்று பொருள். மேலும் திருப்படிகள் நிறைந்த மலை என்பதால் திருப்படி என்பதே திருப்பதி என்று ஆகியிருக்கலாம். சரி, இப்பொழுது புரட்டாசி மாதத்திற்குள் வருவோம். தமிழ் மாதங்களில் புரட்டாசி பெருமாள் வழிபாட்டிற்கு பெரும்பாலான உகந்த மாதமாக கருதப்படுகிறது. தமிழ் வைணவர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் இம்மாதம் முழுவதும் முக்கியமாக சனிக்கிழமைகளில் கண்டிப்பாக விரதம் மேற்கொண்டு அசைவ உணவை தவிர்த்து திருவேங்கடமுடையானை வழிபடுகிறார்கள். ஆனால் இறை வழிபாட்டிற்கு இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த மாதத்தில் திருமணம், கிரகப்பிரவேசம், காதுகுத்து போன்ற சுப காரியங்களை தவிர்ப்பது என்பது ஒரு வெளிப்படையாக முரண்பாடாக தோன்றலாம். இந்த வழக்கம் வெறும் நம்பிக்கையின் அடிப்படையில் மட்டுமல்ல, இதற்கு பின்னால் வாழ்வியல் அமைப்பு இருக்கிறது. பொதுவாக புரட்டாசி மாதம் முழுமையாக தெய்வ வழிபாட்டிற்கும் இறை சிந்தனைக்கும் ஒதுக்கப்பட்ட மாதமாக கருதப்படுகிறது. உலகியல் இன்பங்களையும் கொண்டாட்டங்களையும் குறைத்து ஆன்ம முன்னேற்றத்தில் கவனம் செலுத்துவதற்கான காலமாக பார்க்கப்படுகிறது. இதையெல்லாம் தாண்டி நம் மறைந்த முன்னோர்களை ஞாபகப்படுத்தி பார்க்க வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்தை முன்வைக்கிறார்கள். மகாலய பட்சம் என்கின்ற வழிபடும் காலம் வரும் காலம் புரட்டாசி காலம். இக்காலத்தில் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பார்கள். ஆக இத்தகைய சூழலில் தெய்வீகம் நிறைந்த மாதத்தில் திருமணம் போன்ற உலகியல் சார்ந்த சுப காரியங்களில் ஈடுபடுவது என்பது ஆன்மீக கவனத்தை சிதறடிக்கும் என்பதால் அவை தவிர்க்கப்படுகிறது. இது ஒரு காரணம். இரண்டாவது, தென்மேற்கு பருவமழை முடிந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கும் ஒரு பருவநிலை மாற்ற காலம்தான் புரட்டாசி மாதம். இந்த காலகட்டத்தில் மழைக்கு பிறகு பூமி தனது உள்ளிருக்கும் வெப்பத்தை வெளியேற்றும். இதனால் வெயில் காலத்தை விடவும் சுற்றுச்சூழல் அதிக உஷ்ணமாகவும் ஈரப்பதமாகவும் இருக்கும். இத்தகைய சூழலில் மனிதர்களுடைய செரிமான சக்தி இயல்பாகவே குறைவாகத்தான் இருக்கும். அசைவ உணவுகள் ஜீரணமாக அதிக நேரம் எடுக்கும். மேலும் தொற்று நோய்கள் பரவுவதற்கு வாய்ப்பு அதிகம். எனவே இந்த காலகட்டத்தில் அசைவத்தை தவிர்த்து எளிதில் ஜீரணமாக கூடிய சைவ உணவை உண்பதும் விரதம் இருப்பதும் உடல் நலத்தை பாதுகாக்கும் ஒரு அறிவியல் பூர்வமான நடைமுறை. இந்த விரதம் உடலில் உள்ள நச்சுக்களை நீக்கி உடலை சுத்தப்படுத்த உதவுகிறது. பொதுவாகவே ஒவ்வொரு மதத்தை பின்பற்றுபவர்கள் ஏதாவது ஒரு மாதத்தில் முழுமையாக விரதம் இருப்பார்கள். அப்படியாகத்தான் நம் நாட்டில் தமிழர்கள் இப்படி விரதம் இருக்கிறார்கள். இதையெல்லாம் தாண்டி மிக முக்கியமான ஒரு காரணம் விவசாயத்தையும் இயற்கையும் பின்பற்றி இருக்கிறது. புரட்டாசி மாதம் தமிழ்நாட்டின் விவசாய நாட்காட்டியில் மிக முக்கியமான காலம். தென்மேற்கு பருவமழை முடிந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கும் காலம். தமிழ்நாட்டில் முக்கிய நெல் பருவமான சம்பா பட்டத்திற்கு இந்த மாதத்தில்தான் நிலத்தை உழுது அதை பண்படுத்தி விதைப்பிற்கு தயார் செய்வார்கள். இது அதிக உழைப்பையும் பணத்தையும் கோரும் ஒரு முக்கிய பணி. பல பகுதிகளில் சம்பா நெல் விதைப்பு அல்லது நடவு பணிகள் தொடங்கும் காலம் இது. விதைகள், உரங்கள், கூலியாட்கள் என அதிகப்படியான முதலீடு இப்பொழுது தேவைப்படும். டெல்டா பகுதிகளில் முன்னதாக விதைக்கப்பட்ட குறுகிய கால குறுவை நெற்பயிரின் அறுவடை புரட்டாசியில் நடைபெறும். அறுவடைக்கும் கணிசமான செலவு பிடிக்கும். மேலும் மழைநீர் சார்ந்த பயிர்களான சோளம், கம்பு, கேழ்வரகு போன்ற சிறுதானியங்களையும் பயிர் வகைகளையும் விதைப்பதற்கு புரட்டாசி உகந்த காலம். சுருக்கமாக சொல்ல போனால் புரட்டாசி என்பது விவசாயிகளுக்கு ஓய்வில்லாத உழைப்பு மற்றும் அதிக முதலீடு தேவைப்படும் மாதம். ஒரு திருமணம் அல்லது கிரகப்பிரவேசம் என்பது மிகப்பெரிய செலவு வைக்கும் ஒரு விஷயம். விவசாயி தனது கையில் இருக்கும் பணத்தை சுப காரியத்திற்கு செலவு செய்துவிட்டால் விவசாயத்தில் முதலீடு செய்ய பணம் இருக்காது. இது அந்த ஆண்டின் மொத்த வருமானத்தையும் பாதிக்கும். எனவே செலவுகளை தவிர்த்து விளைச்சலுக்கான முதலீட்டை காப்பாற்றுவதே அவருடைய முதல் நோக்கம். கிராமங்களில் விவசாய பணிகள் ஒட்டுமொத்த சமூகத்தையும் சார்ந்தே இருக்கும். ஒரே வயல் வேலைகளில் மும்முரமாக இருக்கும்போது வீட்டில் ஒரு திருமணத்தை வைத்துக் கொண்டால் உதவிக்கு ஆட்கள் கிடைப்பது கடினம். இது விவசாய வேலைகளையும் பாதிக்கும், வீட்டு விசேஷத்தையும் பாதிக்கும். விவசாயிகளுக்கு அறுவடைக்கு பின்னரே கையில் பணம் புழங்கும். புரட்டாசி என்பது முதலீடு செய்யும் காலமே தவிர வருமானம் வரும் காலம் அல்ல. எனவே இயற்கையாகவே பண தட்டுப்பாடு இருக்கும். இந்த நடைமுறைக்கு ஒரு ஆன்மீக அங்கீகாரம் கொடுப்பதற்காக இது பெருமாளுக்கு உகந்த மாதம் என்றும், இந்த மாதம் முழுவதும் விரதம் இருந்து இறை வழிபாட்டில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் வரையறுக்கப்பட்டிருக்கிறது. ஆன்மீக காரணம் சொல்லப்படும் பொழுது மக்கள் அதை மிகுந்த மரியாதையோடு பின்பற்றுவார்கள். இது பொருளாதார ஒழுக்கத்தை ஒரு புனிதமான கடமையாக மாற்றுகிறது. புரட்டாசி மாதத்தில் சுபகாரியங்களை தவிர்ப்பது என்பது ஆன்மீக நம்பிக்கை மட்டும் கிடையாது. அது நமது முன்னோர்கள் விவசாயத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து ஒரு வருடத்தின் உழைப்பையும் வருமானத்தையும் அடித்தளமிடும் முக்கியமான மதத்தில் கவனத்தையும் பணத்தையும் சிதறவிடாமல் இருப்பதற்காக உருவாக்கிய ஒரு அற்புதமான சமூக பொருளாதார கட்டுப்பாடு. ஆக திருப்பதி என்பது தமிழ் மன்னர்களுடைய கொடையாலும் தமிழ் ஆழ்வார்களுடைய பாசுரங்களாலும் தமிழ் மக்களுடைய பக்தியாலும் வளர்த்தெடுக்கப்பட்ட ஒரு மாபெரும் ஆலயம். அதே சமயத்தில் அந்த கடவுளுக்காக கொண்டாடப்படும் புரட்டாசி மாதம் நம் விவசாயிகளுக்கும் முன்னோர்களை நினைத்து பார்ப்பதற்குமான ஒரு மாதம். இப்படியான வழக்கம் தமிழ்நாட்டில் இருப்பது என்பது தொன்று தொட்டு பல நூறு ஆண்டுகளாக பின்பற்றப்பட்டு வந்த ஒரு முக்கியமான விஷயம். ஆக இந்த பதிவின் வழியாக திருப்பதி கோவிலுக்கு எந்தெந்த தமிழ் மன்னர்கள் நன்கொடை தந்திருக்கிறார்கள், கோவில் பணிகளில் யாரெல்லாம் ஈடுபட்டிருக்கிறார்கள், புரட்டாசி மாதத்திற்கு பின்னால் இருக்கும் அறிவியல் காரணத்தை தாண்டி வாழ்வியல் காரணத்தையும் புரிந்து கொண்டிருப்பீர்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக அனைவருக்கும் பகிருங்கள். இது போல பல்வேறு வரலாற்றை தெரிந்து கொள்ள நம் deep talks tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து உங்கள் ஆதரவை தாருங்கள். Deep talks tamil, நான் உங்கள் deepan.